ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற இந்திய தூதரகம் அறிவுறுத்தல். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வரை பணியில் சேர்ந்த முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு பேருக்கு பதவி உயர்வு வழங்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள காவல்துறை கூடுதல் தலைவர் ஜெயராம் பணியிடை நீக்கம். கர்நாடகாவில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக கபினி அணையில் இருந்து வினாடிக்கு பத்தாயிரம் கன அடி நீர் காவிரியில் வெளியேற்றம். பொள்ளாச்சியை அடுத்த ஆழியார் கவியருவியில் ஆர்ப்பரிக்கும் வெள்ளம். சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மூன்றாவது நாளாக தடை நீடிப்பு. ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக கனடா நாட்டுக்கு சென்றார் பிரதமர் மோடி. வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பை வந்த ஏர் இந்தியா வானூர்தியில் பழுது. கொல்கத்தாவில் பத்திரமாக தரையிறக்கம். பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் மூடப்பட்டிருந்த பகல்காம் உள்ளிட்ட பதினாறு சுற்றுலா தலங்கள் இன்று திறப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் அறிவிப்பு. குஜராத் பகுதியிலும் காற்றழுத்தம் உருவானதாக தகவல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை.